அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, அமானுஷ்யமான, அதிசயமான, வியக்கத்தக்க உலகில் உள்ள பல்வேறு இடங்களை பற்றி ஒரு தொகுப்பினை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுவரை 3 பகுதிகளை வெளியிட்டிருக்கிறேன். இப்பொழுது 4வது இறுதி பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த இடங்களில் உள்ள அமானுஷ்யத்தை பற்றி நான் குறிப்பாக கூறியிருக்கிறேன். விரிவாக வேண்டுமென்றால் வலைத்தளங்களில் பார்த்து கொள்ளலாம். இந்த வரிசையிலே முதலாக வருவது நம் இந்தியாவில் உள்ள பாங்கர் கோட்டை என்பது. இந்தியாவின் ராஜஸ்தான் மாநிலத்தில் 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோட்டை இது. ராஜா பகவத் தாஸின் இரண்டாம் மகன் மாதே சிங்கின் இருப்பிடமாக பாங்கர் நகரம் மற்றும் கோட்டை நிறுவப்பட்டது. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு பாங்கர் கோட்டைக்கு வருபவர்கள் உயிருடன் திரும்புவதில்லை என்பது கதை. இருட்டிய பிறகு இங்கு வருபவர்கள் இறந்து விடுகிறார்கள் அல்லது காணாமல் போகிறார்களாம் என்று கூறப்படுகிறது. சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் சூரிய உதயம் வரை இங்கு நுழைவது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளதாக கோட்டையின் பலகையில் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. இந்த கோட்டையின் பேய்கள் இருப்பதாக உள்ளூர் மக்கள் நம்புகின்றனர். கோட்டையில் நடந்த பல்வேறு பயங்கரமான விஷயங்கள் குறித்து பல கதைகள் மற்றும் வதந்திகள் உலவுகின்றன. அதன் உள் நாம் செல்ல விரும்பவில்லை. அடுத்ததாக நாம் காணவிருப்பது ரெயின்ஹாம் ஹால், இங்கிலாந்து. இங்கிலாந்தின் நார்போக்கில் உள்ள அற்புதமான நாட்டு வீடுகளில் ரெயின்ஹாம் ஹால் முக்கியமானது. புகழ்பெற்ற பிரவுன் பெண்மணிய பேயாக படிக்கட்டுகளில் இருந்து கீழே செல்லும் புகைப்படத்தை காட்டுவதால் பேய்கள் மண்டபம் என்று பெயர் பெற்றது. பழுப்பு நிற புரோக்கேட் உடை அணிந்திருப்பதன் காரணமாக பிரவுன் லேடி என்று அந்த பெண்மணியை பெயரிடப்பட்டதாக நம்பப்படுகிறது. கதைப்படி Brown Lady of Raynham Hall என்பது பொதுவாக கிரேட் பிரிட்டனில் முதல் பிரதமராக கருதப்படும் ராபர்ட் வால்போலின் சகோதரியான டோரதி வால்போலின் ஆவியாகும் இது. அவர் வன்முறை குணத்திற்கு பெயர் போன சார்லஸ் டவுன்ஷென்டின் இரண்டாவது மனைவி. தனது மனைவி லார்டு வார்டனுடன் விபச்சாரம் செய்ததை கண்டுபிடித்த போது அவரது குடும்ப இல்லமான ரெயின்ஹாம் ஹாலில் உள்ள அவரது அறைகளில் அவளை பூட்டி அவளை தண்டித்தார் என்று கதை கூறுகிறது. ஆனால் 1835 கிறிஸ்துமஸில் ரெயின்ஹாம் ஹாலில் கூடியிருந்த ஒரு கூட்டத்தில் லூசியா சி ஸ்டோன் என்பவர் பேயை பார்த்ததாக முதன் முதலில் பதிவு செய்கிறார்.
அடுத்து நாவல் ஆசிரியரும் சார்லஸ் டிக்கன்ஸின் நண்பரும் பிரபலமான கடவுள் நாவல்களின் ஆசிரியருமான கேப்டன் ஃப்ரெடரிக் மரியாட் 1836ஆம் ஆண்டில் பிரவுன் லேடி பற்றிய பார்வையை பதிவு செய்கிறார். அந்த இடத்தில் இருந்து மக்களை, அதாவது ரெயின்ஹாம் ஹாலிலிருந்து மக்களை விலக்கி வைக்க ஆர்வமுள்ள உள்ளூர் கடத்தல்காரர்களால் இந்த பேய் உருவாக்கப்பட்டது என 1891இல் எழுதுகையில் புளோரன்ஸ் மாரியட் குறிப்பிட்டுள்ளார். சுற்றுலா பயணிகள் ஆண்டு முழுவதும் இந்த இடத்தை திறந்திருக்கும் போது பார்வையிடலாம். அடுத்து நாம் காணவிருப்பது உலுரு, ஆஸ்திரேலியாவில் உள்ளது. உலுரு அல்லது உலூரு ஆயர்சு பாறை என்பது ஆஸ்திரேலியாவின் மத்திய பகுதியில் தெற்கே அமைந்துள்ள ஒரு பெரும் மணற்கல் பாறையை குறிக்கும். உலுரு யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய களங்கள் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறது. இடத்திற்கேற்ப தன் நிறத்தை மாற்றிக்கொள்ளும் பச்சையந்தியைப் போல தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ப தன் நிறத்தை மாற்றிக்கொள்ளும் குன்று இது. அதனால் இது பச்சோந்தி குன்று என்றும் அழைக்கப்படுகிறது. இப்பகுதியில் வாழும் அணங்கு இன பழங்குடிகளுக்கு உலுரு ஒரு புனிதமான இடமாக கொள்ளப்படுகிறது. முழுவதும் மணற்பாறைகள் மற்றும் சிறு சிறு கற்களால் உருவான பாறைகளால் ஆனது இக்குன்று. முட்டை வடிவம் கொண்ட இப்பாறையின் அடிவாரத்தில் உள்ள குகைகளில் மிக பழமையான பழைய ஓவியங்களும் செதுக்கப்பட்ட சில உருவங்களும் இருக்கின்றன. ஏயர்சு குன்று உலகிலேயே தனி குன்றாக இருக்கும் மிகப்பெரிய பாறைகளில் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. இது 338 மீட்டர் உயரமும் அடிப்பாகத்தில் 10 கிலோமீட்டர் அகலமும் கொண்டது. அயர்ஸ் ராக் என்ற பிரம்மாண்டமான மணல் கற்பாறைகளில் விலங்குகளின் புதை படிவங்கள் தெரிகிறது. அடுத்து அதிசயிக்கக்கூடிய இடமான மொரிட்டானியாவின் ரிச்சார்ட் அமைப்பு. சகாராவின் கண் ரிச்சார்ட் ஸ்ட்ரக்சர் என்ற இந்த அதிசயம் சகாரா பாலைவன பகுதியில் அமைந்திருக்கிறது. தெற்கு சகாரா பாதியில் ஆப்பிரிக்கா கண்டத்தில் அமைந்துள்ள பல நாடுகளில் மொரிட்டானியா என்ற நாட்டில் அமைந்திருக்கிறது. இப்பகுதியை விண்வெளியில் இருந்து பார்க்கும்போது பெரிய கண் போன்று அரைவட்ட வடிவில் தோற்றமளிக்கும் வகையில் இயற்கை ஆக்கியுள்ளது. இந்த இடத்தில் காற்றினாலும் இயற்கை சீற்றத்தினாலும் மண் அரிப்பு ஏற்பட்டு மணல் குவிந்து காணப்படுகிறது. மௌரிட்டானியாவின் ஆழத்தில் உள்ள ரிச்சார்ட் அமைப்பு சகாரா பாலைவனத்தின் நடுவில் ஒரு சூறாவளி சுழன்று கொண்டிருப்பது போல காட்சியளிக்கிறது.
சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு சிறு கோள் படைப்பு என்று சிலர் கருதினர். மற்றவர்கள் இது இயற்கையான புவியியல் அரிப்பின் விளைவு என்று கூறுகின்றனர். இந்த சக்தி வாய்ந்த அமைப்பு பூமியில் மிகவும் மர்மமான இடங்களில் ஒன்றாக கணக்கிடப்படுகிறது. அடுத்து நாம் காணவிருப்பது ஸ்கிரிட் இன் வேல்ஸ். ஸ்கிரிட் இன் என்பது வேல்ஸ் என்ற சிறிய கிராமத்தில் உள்ள ஒரு பொது கழிப்பிடமாகும். கழிப்பிடம் வேல்ஸில் உள்ள மிக பழமையான மதுக்கூடங்களில் இந்த விடுதியும் ஒன்றாகும். ஒரு பிரபலமான புராண கதை என்னவென்றால், ஹென்றி நாலின் ஆட்சிக்கு எதிராக கிளின்டர் எழுச்சியின் போது உள்ளூர் ஆதரவாளர்களுக்கு இந்த விடுதி ஒரு அணி திரட்டல் புள்ளியாக பயன்படுத்தப்பட்டதாம். 15ஆம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்களுக்கு அனுதாபம் கொண்ட அருகிலுள்ள குடியேற்றங்களை தாக்கும் முன் அவர் தனிப்பட்ட முறையில் தனது படைகளை கற்களால் ஆன இந்த விடுதியின் முற்றத்தில் திரட்டியதாக கூறப்படுகிறது. தற்போதைய கட்டிடம் 17ஆம் நூற்றாண்டில் பிற்பகுதியில் காட்டப்பட்டது. ஒரு காலத்தில் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை மட்டுமல்ல, தூக்கிலிட்ட நீதிமன்றமும் இது என்று மற்றவர்கள் கூறுகிறார்கள். இந்த இடத்தை பற்றிய பேய்க்கதைகளும் உண்டு. இத்துடன் அமானுஷ்யமான இடங்கள், மிகவும் அபூர்வமான அதிசயத்தக்க இடங்கள் என்ற வரிசையில் உள்ள இடங்களை நாம் பார்த்திருக்கிறோம். இதே போன்று மிக சுவையான பகுதிகளுடன் மீண்டும் இன்னொரு நாள் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.